குரு வணக்கம், குருவே துணை. ஓம் பகவதே வாசுதேவாய தன்னந்தராய அமிர்த கலசஹஸ்தாய சர்வாத்ம விநாசனாய திரைலோகநாத மகாவிஷ்ணு நமத. இந்த பதிவு வந்து சிரமம் இல்லாமல் எங்களுக்கு நல்லபடியாக கற்றுக்கொள்ள ஐயா. பாருங்க, இந்த பதிவுல வந்து நம்ம பார்க்க இருப்பது திதி சூன்ய ராசிகளை பற்றி நம்ம பார்க்க போறோம். மொத்தம் வந்து திதி வந்து பார்க்கும்போது வளர்பிறை பதினான்கு திதிகள், தேய்பிறை பதினான்கு திதிகள், அமாவாசை பௌர்ணமி சேர்த்தா மொத்தம் முப்பது திதிகள் இருக்குது. இந்த திதியில பிறந்தவங்களுக்கு வந்து ரெண்டு வீடுகள் வந்து திதி சூன்யம் அடையும். அந்த ரெண்டு வீடுகள் திதி சூன்யம் அடையுதுன்னா ஒரு லக்னத்துக்கு தகுந்த மாதிரி ஆதிபத்தியத்திற்கு ஏற்றவாறு அவங்க வந்து அந்த வீடுகள் வந்து ஜாதகருடைய வாழ்நாளில் வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுத்துன்னு இருக்கும். பொதுவாக வந்து பார்க்கும்போது இப்ப பிரதம திதிக்கு வந்து துலா ராசியும் மகர ராசியும் திதி சூன்யம் அடையும். பொதுவாக கடக லக்கணம் இருந்தா நாலாம் இடமும் அதே நேரத்தில் ஏழாம் இடமும் திதி சூன்யம் அடைஞ்சிருக்கும். அவங்க ஆதிபத்தியத்துக்கு தகுந்தார் போல. அப்ப நாலு ஏழு என்பது பாருங்க, மனைவி பேர்ல செட்டில்மெண்ட், தான செட்டில்மெண்ட், கூட்டு சொத்து ஏழு வேண்டிய சூழ்நிலை வரும். அந்த கூட்டு சொத்தின் மூலமான படாத பாடுகளை சாதகர் பிரச்சனைகளை அனுபவிப்பாரு. அல்லது வாகன சம்பந்தமான, வீடு சம்பந்தமான, மனைவி உடல்நல சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு திதி சூன்யம் வீடுகள் இரண்டு அடைஞ்சதுனால அது சார்ந்த பிரச்சனைகளை ஜாதகர் அனுபவிப்பார். உதாரணமாக பார்க்க போனீங்கன்னா இந்த திதி சூன்ய வீடுகளின் மூலமான படாத பாடுகளையும் ஜாதக வாழ்நாள் ஃபுல்லா அனுபவிச்சிருக்காங்க. இதற்கான கோவில்கள் என்ன, இந்த திதி சூன்யத்தினுடைய வீடுகள் எது எது, இதனால் என்னென்ன பாதிப்புகளை ஏற்படுத்தும், அதுக்கு எந்த மாதிரியான கோயிலுக்கு போயிட்டு வந்தா சரியாகும் அப்படின்ற பதிவு தான் இது. உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குன்றதால நாங்கள் இந்த பதிவு போடுறோம். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பாருங்க, பிரதமை திதியில பிறந்தவங்களுக்கு பாருங்க, பிரதமை திதியில பிறந்தவங்களுக்கு உம் துலா வீடும் மகர வீடும் வந்து திதி சூன்யம் அடைஞ்சிருக்கும். இந்த வீட்டினுடைய ஆஹ் இந்த வீட்டினுடைய ஆஹ் ஜாதகர் வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு தொழில் அமைஞ்சா மனைவி அமைய மாட்டாங்க, மனைவி அமைஞ்சா தொழில் அமையாது. இது ரெண்டு பேர் இருந்தா பொதுமக்கள் சந்த மத்தியில வந்து படாத பாடுகள் இருப்பாங்க. இல்லது யூரின் இன்ஃபெக்ஷன் என்ற சம்பந்தமான விஷயங்கள்ல பிரச்சனைகள் ஏற்படுத்தும், அல்லது கிட்னி சம்பந்தமான பிரச்சனைகளை கொடுக்கும். சரிங்களா? இந்த வீடு திதி சூன்யம் அடைந்து அடைந்திருக்கிறது. அதனால இந்த திதி இந்த பிரதம திதியில பிறந்தவங்களுக்கு, வளர்பிறை பிறந்தவங்களுக்கு பாருங்க, கோயிலுக்கு செல்ல வேண்டிய கோவில் வந்து பாத்தீங்கன்னா வளர்பிறையில பிறந்தவங்க வந்து பாருங்க, பட்டீஸ்வரத்துல துர்க்கை அம்மன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. போயிட்டு உங்க பேருக்கு அர்ச்சனை பண்ணிட்டு உங்களுடைய வயசு எத்தனையோ அத்தனை வயசுக்கான விளக்குகள், அத்தனை சாப்பாடு, அத்தனை தண்ணி பாக்கெட் வாங்கி கொடுத்துருவாங்க. உங்களுக்கு இந்த திதிசூன்ய வீடுகளில் இருந்து ஓரளவுக்கு விடுபட்டு வந்துடலாம். அதே போல வந்து தேய்பிறையில போறதுன்னா திருக்காட்டுப்பள்ளியில் உள்ள குபேரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. உங்களுக்கு வந்து இந்த திதிசூன்ய வீடுகள் வந்து நிவர்த்தி அடைஞ்சிடும். ரெண்டாவது வந்து பாருங்க, துவிய திதியில பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு வந்து பாருங்க, தந்தை பூர்வீகம், தந்தைக்கும் பிள்ளைக்கும் ஆகாத ஒரு அமைப்பு, கோவில் சம்பந்தமான பிரச்சனைகள், சொந்த ஊர்ல இருக்க முடியாத ஒரு பிரச்சனைகள், சொந்த ஊரை விட்டு வெளியில போற மாதிரி ஒரு அமைப்பு. அது சொந்த தந்தை சொத்துல வந்து சொத்து, கேஸு, வழக்கு, பிரச்சனைகள், வம்பு இது எல்லாமே ஏற்படக்கூடிய அமைப்பு தான் இந்த திதி சூன்யம் அடைஞ்சிருக்கும் வீடு. துதி திதியில பிறந்தவங்களுக்கு இவங்க செல்ல வேண்டிய கோவில் எதுன்னு பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, திருவைக்காவூர் உள்ள விஸ்வதேவன் கோவிலுக்கு போயிட்டு வரணும். திருவைக்காவூர்ல உள்ள வளர்பிறையில பிறந்தவங்களுக்கு திருவைக்காவூர்ல விஸ்வதேவன் கோவில். தேய்பிறையில வந்து பிறந்தவங்களுக்கு பாருங்க, காளகஸ்தியில வந்து வாயு பகவான், வாயு லிங்கம் இருக்கு இல்லையா, காளகஸ்திக்கு போயிட்டு வரணும், சிவன் கோயில். அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பிரச்சனையிலிருந்து விடுபட்டுடலாம். போயிட்டு வரது முக்கியம் இல்லை, உங்களோட வயசு எத்தனை வயசோ அத்தனை வயசுக்கான விளக்குகளும் புது விளக்கு, நல்லெண்ணெய் தீபம் போடலாம், இல்லை நெய் தீபம் போடலாம். அதே மாதிரி அத்தனை சாப்பாடு, ஒரு பட்ட சாதமாக கூட இருக்குன்னா எப்படி வேணா உங்க வசதிக்கு தகுந்த மாதிரி நீங்க சாப்பாடு போட்டு தண்ணி டாப்பை வாங்கி தண்ணி பாட்டில் அத்தனைக்கு வாங்கி கொடுத்துட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு நிவர்த்தி அடையும். சரிங்களா? திருதி இதுல பிறந்திருக்கீங்க அப்படின்னு பாத்தி பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்க, இந்த குழந்தைகளால பிரச்சனை இருக்கும். அதிர்ஷ்டங்கள் பெரிய அளவுல இருக்காது. அதிர்ஷ்டம் எது வந்தாலும் வந்து பாருங்க தடைபட்டு இருக்கும். குலதெய்வனுடைய குறைபாடுகள் இருக்கும். எந்த தொழில் செய்ய போனாலும் சரிதான், தொழில்ல வந்து லாபம்ன்றது ஒரு ஈஸியா வர்றது வராது, கொஞ்சம் கஷ்டப்பட்டு கிடைக்கிற மாதிரி ஒரு அமைப்பு இருக்கும். பொதுவாக இவங்களுக்கு பாருங்க அஞ்சு பத்தாம் ராசிகள் தொடர்பு கொள்ளும். அதாவது எந்தெந்த வீட்டில் பாருங்க சிம்ம ராசியும் ஆஹ் மகர ராசியும் திதி சூன்யம் அடைஞ்சிருக்கும். அப்ப அஞ்சு பத்துன்றது பார்த்து ஈஸியாக ஃபைனான்ஸ் வருமானம், ஈஸியாக இந்த ஆசிரியர் மாதிரி வேலை, இந்த மாதிரி உடல் உழைக்காத வேலைகள் சம்பந்தமான தொழில்களை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆனா அதன் மூலமாக நம்ம குழந்தைகள் சம்பந்தமான விஷயங்கள்ல பிரச்சனை, அல்லது பூர்வீக சம்பந்தமான பிரச்சனை, இதே மாதிரி பிரச்சனை ஏன்னா குழந்தைகள் சரியில்லாத அமைப்புல இருக்கும். இந்த மாதிரி ஒரு அமைப்புல ஏற்படுத்தி ஒரு பிரச்சனையை கொடுக்கும். இவங்க செல்ல வேண்டிய கோவில் வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கலாம், கரெக்டா ஆஹ் திருதியில பிறந்து திங்களூர்ல வந்து சந்திர பகவான் கோயிலுக்கு போயிட்டு வளர்ப்பில பிறந்தவங்களுக்கு. தேய்பிறையில பிறந்தவங்களுக்கு பாருங்க திருவண்ணாமலையில அக்னி பகவான், அது திருவண்ணாமலை சிவன் கோயில் தான், அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு சரியாயிடும். சரிங்களா? அதற்கு அடுத்தபடியாக பாத்தீங்கன்னா சதுர்த்தி திதியில பிறந்தவங்களுக்கு பாருங்க, அதாவது வந்து பாருங்க ரிஷபராசியும் கும்பராசியும் திதிசனியம் அடையும். அதாவது குடும்பத்துல சந்தோஷம்ன்றது பெரிய அளவுல இருக்காதுங்க. நண்பர்கள் மூலமான சந்தோஷங்கள் பிரச்சனைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். அல்லது மருமகன் மருமகள் மூலமான பிரச்சனைகள். உடம்புல பாத்தீங்கன்னா கால் வலி, முட்டு வலி பயங்கரமான வலிச்சுன்னு இருக்கும். குடும்பம் சந்தோஷம் இது சம்பந்தமான விஷயங்கள்ல பிரச்சனை இருந்துனே இருக்கும். பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் அல்லது பேச்சு வாக்கு கொடுத்து வாக்கு சரியான காப்பாற்று பண்ண முடியல அப்படின்ற ஒரு அமைப்புனா பாருங்க இந்த வீடுகளில் தான் வந்து அமைஞ்சிருக்கும். இது சம்பந்தமான பிரச்சனைகள் தான் ஜாதகர் அனுபவிச்சுன்னு இருப்பாங்க. அதே வந்து பாருங்க, இது வந்து பொதுவாக இவங்களோட ஆதிபத்தியத்திற்கு தகுந்த மாதிரி மாறி அமையும். பொதுவாக வந்து இவங்க செல்ல வேண்டிய கோவில் எதுன்னு பாத்தீங்கன்னா குடும்பத்துல மெயினா பிரச்சனை வரும். இவங்க செல்ல வேண்டிய கோவில் எதுன்னு பாத்தீங்கன்னா சதுர்த்தி திதியில பிறந்தவங்களுக்கு கரெக்டா வந்து பாருங்க, பிள்ளையார்பட்டியில விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அங்க போயிட்டு சொன்ன மாதிரி விளக்கு வாங்கி வைங்க, உங்க தண்ணி பாட்டில் கொடுங்க. அதே வந்து தேய்பிறையில பிறந்தவங்க வந்து பாருங்க, கஞ்சனூரில் உள்ள சுக்கிர பகவான் கோயிலுக்கு சென்று வாருங்கள். அங்க போயிட்டு வந்தா இந்த திதி சூன்யம் ஓரளவுக்கு வேலை செய்வது குறைஞ்சிரும். அதற்கு அடுத்தபடியாக வந்து பஞ்சமி திதியில பிறந்திருக்காங்கன்னு பாருங்க. அவங்களுக்கு பாருங்க, இந்த மிதுன ராசியும் கன்னி ராசியும் வந்து திதி சூன்யம் அடைஞ்சிருக்கும். பொதுவாக டாக்குமெண்ட், பத்திரங்கள், கையெழுத்து, இளைய சகோதரன், குடுக்கல் வாங்கல், இது சம்பந்தமான விஷயங்கள்ல தாங்க பிரச்சனை நிறைய ஏற்படும். ஏதாவது போய் ஏதாவது மாட்டிக்கினா செல்போன் மாட்டினா கையெழுத்து போட்டு மாட்டினா பத்திரங்கள் மாட்டிச்சு, கூட்டு பத்திரம், இந்த பத்திரத்தை தூக்கி போறதே சுத்தி சுத்தி நிக்கிறதே இதா இருக்கும். பெருசா வந்து குடும்பம் அமையாது. மூணு ஆறாவது ராசியில பாருங்க, கன்னி ராசினா ஆறாவது ராசினா குடும்பம் அமைஞ்சாலும் குடும்பத்தோட்டு பிரிஞ்சு ஓடுறது, உடையாறது, சண்டை போட்டுக்கிறது, இது சார்ந்த விஷயங்கள்லாம் நிறைய நடைபெறுங்க இந்த பஞ்சமி திதியில பிறந்தவங்களுக்கு பெருசா. இந்த பஞ்சமி திதியில பிறந்தவங்களுக்கு அவங்க செல்ல வேண்டிய கோவில் எதுன்னு பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து பாருங்க, ஆஹ் விருத்தாசலத்துல உள்ள தேவேந்திர கோவிலுக்கு போயிட்டு வாங்க. விருத்தாச்சலம் இருக்கு இல்லையா, கடலூர் மாவட்டத்துல விருத்தாச்சலத்தில் உள்ள தேவேந்திரன் கோவில். தேய்பிறையில பிறந்தவங்களுக்கு ஆலங்குடியில குரு பகவான் கோயிலுக்கு போயிட்டு வாருங்கள். சொன்ன மாதிரி விளக்கு அர்ச்சனைகள் செஞ்சுட்டு வரணும். ஆடை தானம் பண்ணலாம் உங்களால முடிஞ்ச தப்பே இல்லை, ரைட்டு. அதற்கு அடுத்தபடியாக பாருங்க, சஷ்டி திதியில பிறந்திருக்காங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது அவங்களுக்கு வந்து மேஷ ராசி சிம்ம ராசி திதி சூன்யம் வாங்கியிருக்கும். ஒன்னஞ்சு அதாவது வந்து பார்க்கும்போது கௌரவ சம்பந்தமான தொ- தொந்தரவு இருக்குங்க. கௌரவ சம்பந்தமான தொந்தரவு இருக்கும். மதிப்பு மரியாதை கௌரவங்கள், பூர்வீக சம்பந்தமான விஷயங்கள்ல ஒரு தொந்தரவுகளை ஏற்படுத்தி அந்த வீடுகள் திதி சூன்யம் அடைஞ்சிருக்கும். அல்லது இதெல்லாம் நல்லா இருக்குதுங்க அப்படின்னு பார்த்தா மண்டை, அதாவது தலையில சம்பந்தமான பிரச்சனைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அல்லது இருதயம் சம்பந்தமான கோளாறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சரிங்களா? மாமனார் வழி அல்லது அம்மா வீடு சம்பந்தமான தொந்தரவுகள் அவங்க மூலம் வழி வேதனைகள் அனுபவிப்பாரு. அதனால இவங்க செல்ல வேண்டிய கோவிலுக்கு செல்ல வேண்டிய கோயில் இல்லை, குழந்தைகள் மூலமான சின்ன சின்ன பிரச்சனை வரும் அவங்களுக்கு. இவங்க செல்ல வேண்டிய கோயில் வந்து பாருங்க, சஷ்டி திதியில பிறந்தவங்களுக்கு திருச்செந்தூர் முருகர் பகவான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. திருச்செந்தூர் முருகர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, அங்க சூப்பரா உங்களுக்கு வேலை செய்யும். தேய்பிறையில பிறந்தவங்களுக்கு வந்து வைத்தீஸ்வரன் உள்ள இந்த செவ்வாய் பகவான் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்களுக்கு நல்ல வேலை செய்யும். சப்தமி திதியில பிறந்திருக்கும் அவங்களுக்கு பாருங்க, வீடு மனை வாகனம் தந்தை இது சம்பந்தமான விஷயங்கள் ஏதாவது ஒண்ணுதான் அமையும். தந்தைக்கு இவருக்கும் பெருசா ஆகாத அமைப்பு இல்ல, தாய் தந்தைகள் ஒற்றுமை உறவுகள் எல்லாம் இருக்கும். அப்பா அம்மா இவங்களுக்கு பாருங்க, அப்பா மகனை பாருங்க, அப்பா அம்மாவுக்கு ஒற்றுமை இருக்கா எல்லாருக்கும். இப்போ மகனும் அப்பாவும் பிரிஞ்சிருக்கணும். இவர் வந்து இந்த உள்ளூரை விட்டுட்டே பிரிஞ்சு வெளியில போயிட்டு வெளியில வாழ வேண்டிய ஒரு அமைப்பு இந்த ஜாதகத்துக்கு இருக்கும். பூர்வீகத்துக்கு வரணும், பூர்வீகத்துல இருக்கணும், போகணும், இதே மாதிரி பிரச்சனை எல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒற்றுமை இதே மாதிரி உள்ளவர்களை பாருங்க. இவர்களை வந்து பாருங்க, இந்த சப்தமி திதியில பிறந்தவங்க வந்து செல்ல வேண்டிய கோவில் வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து சூரியனார் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சூரியனார் கோயிலில் சூரிய பகவானை வணங்கிட்டு வாங்க, அற்புதமாக வேலை செய்யுங்க உங்களுக்கு. அதே தேய்பிறையில பிறந்தவங்களுக்கு பாருங்க, திருக்காட்டூர் முனீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. திருக்காட்டூர் முனீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நல்லா வேலை செய்யும் உங்களுக்கு. அஷ்டமி தேதியில பிறந்தவங்களுக்கு பாருங்க, இவங்களுக்கும் இதே மாதிரி தாங்க. இந்த மிதுன ராசியும் கன்னி ராசியும் திதி சூன்யம் அடைஞ்சிருங்க. இந்த மிதுன ராசியும் கன்னி ராசியும் பிரிச்சு அந்த அந்த டாக்குமெண்ட் பத்திரங்கள் இதை பூரா இது எல்லாம் தூக்கி போகிறதே தான் உங்களுக்கு வேலையா இருக்கும். அல்லது கை சம்பந்தமான பிரச்சனை, சகோதர சம்பந்தமான சொத்து, பங்காளிகள், ச அடிக்கடி சண்டை வழக்கு பிரச்சனை எல்லாம் இருக்காங்க பாருங்க, இது பூரா அவங்களுக்கு தான் நடந்துன்னு இருக்கும். ஏதாவது ஒரு வழக்கு சந்திச்சுனே இருப்பாங்க. இல்லது வந்து பாருங்க, இவங்க வந்து பார்க்கும்போது பயணங்கள் சார்ந்த வேலையில இருப்பாங்க. இவங்களுக்கு எந்த மாதிரி வேலைன்னா பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான, கலெக்ஷன் சம்பந்தமான வேலைகள்லாம் இருப்பாங்க. இளைய சகோதரருக்கும் இவருக்கும் ஆகாது, மாமனாருக்கும் இவருக்கும் ஆகாது. மாமனார் சம்பந்தமான விஷயங்கள்லாம் இவருக்கு வந்து பிரச்சனையான ஒரு அமைப்பு தான் கொடுத்துதான் இருக்கும். இவங்களுக்கு வந்து செல்ல இதுல இருந்து பிரச்சனையில விடுபட்டு நல்ல ஒரு நல்லா இருக்கும் போன வரணும் அப்படின்னு ஃபர்ஸ்ட் பார்க்கும்போது இவர்களை செல்ல வேண்டிய திதி வந்து அஷ்டமி திதியில பிறந்தவங்களுக்கு பாருங்க, கரெக்டா வந்து தேவூர் மகாவிஷ்ணு, தேவூர்ல உள்ள மகாவிஷ்ணு கோயிலுக்கு போயிட்டு வாங்க. லக்ஷ்மி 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 இருப்பாங்க தேவூர் மகாவிஷ்ணுல. மகாவிஷ்ணு கும்பிடலாம், லக்ஷ்மி கும்பிடலாம். ஸ்ரீரங்கம் தேய்பிரில பிறந்தவங்க ஸ்ரீரங்கில வந்து ஆதிசேஷன் கோயிலுக்கு போயிட்டாங்க. ஸ்ரீரங்கத்துல உள்ள ஆதிசேஷன் கோயிலுக்கு போயிட்டாங்க. கேமரா ஒரு ஏட்டம். நவமி திதியில பிறந்தவங்களுக்கு பாருங்க, பொதுவாக நவமி திதியில பிறந்தவங்க தசமி திதிக்கும் ஒரே வீடு தான். அஞ்சாவது சிம்ம ராசியும் ஆஹ் விருச்சிக ராசியும் திதி சூன்யம் அடையும். சரிங்களா? இவங்களுக்கு பாருங்க, பூர்வீகம், குழந்தைகள், இந்த பெருசா வந்து இந்த புத்திர தோஷங்கள்லாம் இவங்களுக்கு நிறைய இருக்கும். புத்திர தோஷம் சம்பந்தமான விஷயங்கள், பூர்வீகத்துல நிம்மதியா இருக்கும். பூர்வீக பூர்வீகத்துல யாராவது வந்து கொஞ்சம் இறந்தவர்களுடைய தோஷங்கள், பூர்வீகத்துல வந்து கல் வச்சு வணங்குறது, இந்த மாதிரி ஒரு அமைப்புலாம் இருக்கும். அதுல வந்து குறைபாடுகள் வச்சிருப்பாங்க. அது சம்பந்தமான பிரச்சனைகளை வந்து இந்த நவமி தசமி தேதியில பிறந்தவங்க செஞ்சிருப்பாங்க. அதனால அவங்க வந்து இப்போ பூர்வீக சம்பந்தமான தோஷங்கள்ல, பித்ரு சம்பந்தமான தோஷங்கள்ல இவங்க அனுபவிட்டிருப்பாங்க. அவங்களுக்கு செல்ல வேண்டிய கோவில்கள் வந்து பாத்தீங்கன்னா மெயினா வந்து பாத்தீங்கன்னா நவமி தசமி. நவமி தேதியில பிறந்தவங்களுக்கு பாருங்க, அவங்க செல்ல வேண்டிய கோவில் வந்து பாருங்க, கூத்தனூர்ல வந்து சரஸ்வதி கோவில், கூத்தனூர்ல வந்து சரஸ்வதி கோவிலுக்கு போயிட்டு வாங்க நவமி திதிக்கு. அதே தேய்பிறையில நவமி தேதியில பிறந்தா ஸ்ரீவாந்தியத்துள்ள ஸ்ரீவாந்தியத்துல யமன் பகவான் கோவில் இருக்குது, அந்த கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அதே தசமி திதியில பிறந்தவங்களுக்கு பாருங்க, கும்பகோணத்துல உள்ள வீரபத்திரர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. தேய்பிறையில பிறந்திருந்தா திரட்டை ராஜகுரு குரு பகவான் கோவிலுக்கு போயிட்டு வாங்க.
நல்லாயிடும். நவமிக்கும் தசமிக்கும் இந்த குழந்தை சம்பந்தமான பூர்வீக சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும். அவங்க போயிட்டு வந்தீங்கன்னா நல்லாயிடும். அது பாருங்க. மீதி வந்து இந்த ஏகாதசி திதியில பிறந்தவங்களுக்கு பாருங்க, அவங்களுக்கு வந்து பாருங்க இந்த பூர்வீக சம்பந்தமான பிரச்சனை தாங்க. இந்த வந்து கடவுள் சம்பந்தமான விஷயம், தந்தைகள் விதமான சம்பந்தமான விஷயங்கள், உயர்கல்வி வெளியூர்ல போய் படிக்கிறது, வெளியூர்ல தங்கியிருப்பது, சொந்த ஊருக்கு வராமல் இருப்பது, தந்தை சொத்துல வழக்கு பிரச்சனையில இருந்து இருக்கிறது, பெருசா வந்து கடவுளுடைய சொந்த இடத்துக்கு போனா கொஞ்சம் மரியாதை இல்லாமல் இருப்பது, கோவில் சம்பந்தமான விஷயங்கள்ல போறது தடைகள், பித்ரு தோஷங்கள் சம்பந்தமான விஷயங்கள். ஏன்னா ஒன்பதாவது ராசி தனுசு ராசி மீன ராசி திதி ஒன்பதாவது ராசியும் தந்தையை குறிக்கும், தந்தையினுடைய பன்னிரெண்டாவது ராசி வர அவங்களோட சொத்துக்கள்ல பிரச்சனை குடிக்கும். அதே தந்தை தந்தையினுடைய விஷயங்கள்லாம் பார்க்கும்போது மூதாதையர்கள்லாம் பித்ரு தோஷங்களும் கொஞ்சம் ஏற்படுத்தும். தந்தைக்கு இவர் கொஞ்சம் ஆகாத அமைப்புல இருக்கும். இதுல இருந்து விடுபட நல்ல ஒரு கடவுளுடைய அனுகிரகம் கிடைக்க இவர்களை செல்ல வேண்டிய கோவில் வந்து ஏகாதசி திதியில பிறந்தவங்களுக்கு பாருங்க, கரெக்டா வந்து மதுரை மீனாட்சி அம்மன், மதுரை மீனாட்சி அம்மன் அங்குள்ள பார்வதி தேவி இருப்பாங்க. மீனாட்சி அம்மன் அங்குள்ள பார்வதி தேவி வழிபட்டு வரும்போது உங்களுக்கு ஆஹ் அந்த திதி சுனிதை வந்து விடு கொடுக்கும். தேய்பிறையில பிறந்தவங்களுக்கு வந்து திருநள்ளார் சனீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. திருநள்ளார்ல உள்ள சனீஸ்வரன் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. அதே மாதிரி துவாதசி திதியில பிறந்திருக்காங்க பாருங்க, அவங்களுக்கு வந்து இந்த தொழில் சம்பந்தமான விஷயங்கள், மனைவி சம்பந்தம், தொழில் அமைஞ்சா மனைவி அமைஞ்சா மனைவி அமைஞ்சா சுய கௌரவம் சம்பந்தமான விஷயங்கள், யூரின் இன்ஸ்பெக்ஷன் இது மாதிரி விஷயங்கள்ல இருக்கும். அவங்களுக்கு இது சார்ந்த விஷயங்கள்ல இருந்து விடுபட தொழில கொஞ்சம் தொழில வந்து படாத பாடுபட்டு நஷ்டங்கள் அடைகிறதும் இந்த இந்த வீடு இந்த துவாதசி திதியில பிறந்தவங்களுக்கு தான். இந்த துவாதசி திதியில பிறந்தவங்களுக்கு வந்து ச சாரங்கபாணியில் உள்ள விஷ்ணு விஷ்ணு கோவிலுக்கு போயிட்டு வாங்க. சாரங்கபாணியில் உள்ள விஷ்ணு கோவிலுக்கு போயிட்டு வாங்க, ஓரளவுக்கு நல்லா இடம். திருவை திருவியான்குடியில உள்ள